லஷ்கரே தயபாக்கும் அல் காய்தாக்கும் வித்தியாசம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட ஆரிஜின்ஸ்லாம் ரெண்டு ஒன்று தான். இந்த லஷ்கரே ஜாங்வி அப்படின்னா இது பாகிஸ்தான்ல தீவிரவாதம் பண்ணுச்சுன்னா லஷ்கரே ஜாங்வி. அப்படி போய் ஆப்கானிஸ்தான்ல பண்ணா அது தாலிபான். இப்படி இந்தியாவுக்கு உள்ள வந்தா அது ஜெய்ஷே முகமது. இந்த என்டையர் மிடில் ஈஸ்ட்ல எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் பாகிஸ்தானி ட்ரெயின்டு டெரரிஸ்ட் தேர். அதனால Pakistan will never have any support from Muslim countries. So நம்ம அட்டாக் பண்றதெல்லாம் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் டிசைக்னேட் பண்ண டெரர் குரூப்ஸ் தான் அட்டாக் பண்ணியிருக்கோம். இன்னசென்ட் பப்ளிக்கை நம்ம அட்டாக் பண்ணவே இல்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Sowkath Ali அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், ஜெய்ஹிந்த் sir. Thank you.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் ji.
Same here sir, thank you calling me.
பல கேள்விகள் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கேன்.
Please please
ஏன்னா பல போலி செய்திகள் தான் இங்க பரப்பப்படுகிறது. பாகிஸ்தான்ல எந்த அளவுக்கு பரப்பப்படுகிறதோ அந்த அளவுக்கு பதிலடி கொடுக்கிற அளவுக்கு தமிழகத்திலையும் இருக்கு. அந்த பயம் தான். அதற்கான பதில் தெளிவு உங்களோட கிடைக்கும்னு நான் நம்புறேன் ஜி.
please.
பகல்காம் தாக்குதலுக்கும் பாகிஸ்தானிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அந்த தாக்குதல் நடத்தின பயங்கரவாதிகள் மேல என்ன தாக்குதல்லாம் நடத்தி இருக்காங்க இந்திய அரசாங்கம் அப்படின்னு கேள்வி வைக்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி சொல்றீங்க?
See, Pahalgam தாக்குதலுக்கு முன்னாடி சில கிரவுண்ட் ஒர்க் பாகிஸ்தான் பண்ணியிருக்கு. அது ஒரு முக்கியமான கிரவுண்ட் ஒர்க் வந்து இந்தியாவில் வந்து இந்த வக்ஃப் ஆக்ட் வந்தது இல்லையா, அந்த வக்ஃப் ஆக்ட்க்கு வந்து பொய் பிரச்சாரங்கள் ரொம்ப செஞ்சாங்க. பாகிஸ்தானி ப்ரோ ரொம்ப பாகிஸ்தான் இல்லாத குரூப்ஸ் கூட பண்ணிச்சு. இந்த கவர்மெண்ட் வந்து அல்லாவோட சொத்தை, இறைவனோட சொத்து மேலே கை வைக்கிறாங்க, அதனால ஜிஹாத் செய்வோம், அது செய்வோம்னு சொல்லி ரொம்ப ப்ரொபகாண்டாலாம் வந்தது. அந்த ப்ரொபகாண்டால அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கவர்மெண்ட்டும் முஸ்லீம் கம்யூனிட்டி வந்து ஒரு கொலிஷனுக்கு வந்துட்டாங்க. எப்படி வந்து இதுக்கு முன்னாடி எப்படி நடந்ததோ 2019-20 அந்த NPR NIA CAA problem மாதிரி இதோட பெரிய பூகம்பமாக வெடிக்க போகுது. ஏன்னா அவங்க ப்ரொபகாண்டால என்ன வந்து அல்லாவுடைய சொத்து யாருமே வந்து இது கை வைக்க முடியாது, பார்லிமெண்ட் கை வச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப பேர் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, இது ஒரு இந்தியாவில் ஒரு போலரைசேஷன், ஒரு பிரிவினை ஒரு பெருசாக கொண்டு வரும், இந்தியா வீக் ஆயிடுச்சு, ப்ளஸ் இந்த கவர்மெண்ட் மெஜாரிட்டியில் இல்லை, அதை வந்து நம்ம இந்த கவர்மெண்ட்டை கொஞ்சம் ஆட்டம் காட்டலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதோட ஒத்து தான் இந்த ஆசிம் முனீர் ஜென்ரல் பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்தியாவும் இந்த டூ நேஷன் தியரி, இரண்டு மத கோட்பாடு இருக்கு இல்லையா, ரெண்டு பேர் முஸ்லீம்ஸும் ஹிந்துஸ் வந்து ஒன்றாகவே இருக்க முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வருது. அந்த ஸ்டேட்மெண்ட் படி என்னன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற ஹிந்துஸும் முஸ்லீம்களோட ஒன்றா ஐக்கியமாக முடியாது, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களும் இந்துக்களும் ஐக்கியமாகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்கு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பிரதிபலிப்பு தான் இந்த கவர்மெண்டோட ஃபங்க்ஷன்ஸ் இந்த வக்ஃப் போர்டுக்கெல்லாம் அகேன்ஸ்டாக அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பொடியை ஒன்று போட்டார் அவர். அதுதான் கேட்டலிஸ்ட்.
அந்த இஃபெக்ட் தான் the resistance force resistant TRF இருக்குல்லையா, the resistance force அப்படின்ற ஒரு அமைப்பு, அவங்க வந்து பஹல்காமில் அட்டாக் பண்ணுறாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் என்ன பார்க்கணும்னா, லஷ்கர் ஏ தாய்பாவோட ஒரு அங்கம் தான் அது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அமைப்பு லஷ்கர் ஏ தாய்பா வந்து 2001 அட்டாக் பண்ணும்போதும், 2001 பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், 2006 ட்ரெயின் பாம்பு பிளாஸ்டாக இருக்கட்டும், இல்லை வந்து 2008 நம்ம தாஜ் அட்டாக்காக இருக்கட்டும், இன்டிஸ்கிரிமினேட் ஃபயரிங், ஹிந்து முஸ்லீம் என்று வேறுபாடு பார்க்காம இன்டிஸ்கிரிமினேட்டா எல்லாம் சிவிலியன்ஸை அடிங்க அப்படின்னு. ஏன்னா அதுதான் மைண்ட் செட் ஆஃப் பாகிஸ்தான். அவங்க வந்து இங்கே எல்லாமே வந்து எனிமீஸாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இதே டாக்டிக்ஸை வந்து மாறுது பஹல்காம்ல. பஹல்காம்ல வந்து குறிப்பிட்ட மதத்தை கேட்டு அடிக்கிறாங்க. ஏன் பண்றாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து அவ்வளோ ப்ரீவியஸாக வந்து ஃபைட் பண்ண டெரரிசம் பண்ணதுல வந்து எல்லாமும் ஆல் எல்லாரையும் அடிங்க அப்படின்னு. இப்போ வந்து குறிப்பிட்ட ரிலிஜன் கேட்டு அடிக்கிறாங்கன்னா அவங்களுடைய எண்ணம் வந்து இந்தியா ஆல்ரெடி முஸ்லிம்கள் அந்த வஃபாக்டால எதிர்த்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி ப்ளீஸ் ப்ளீஸ்
ஜி, இதுல மட்டும் நான் ஒன்று உறுதிப்படுத்தணும்னு நம்புறேன். என்னன்னா, இதுல வந்து நீ இந்துவா அப்படின்னு சொல்லி கேட்டுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு இல்லைங்களா?
ஆமா, this no doubt about it. இதுல யாரும்
ஏன்னா இங்க பல செய்திகள்ல வந்து இல்ல அதை வந்து மதத்தை பக்கம் திருப்பாதீங்க அப்படிலாம் இல்ல, அங்க ஒரு இஸ்லாமியரையும் தான் வந்து சுட்டிருக்காங்க.
இது சார் அது ரைட்டு தான். இஸ்லாமிய சுட்டு இருக்கிறான், யார் இவங்களை பாதுகாப்பா வராங்களோ அவங்களாம் சுட்டு இருக்காங்க, அதுல வந்து நோ டவுட். ஆனா கேட்டு அடிக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விட்னஸஸ், ஐ விட்னஸஸ் ஆர் தேர். அதனால வந்து நோ நோ அது வந்து அது நடந்தே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களோட ஹிஸ்டரி வந்து இன்டிஸ்கிரிமினேட் ஃபயரிங், விடி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் எல்லாரையும் அடிக்கிறது, அது ஹிந்துஸா முஸ்லீம்ஸான்னு பாக்குறது கிடையாது, அப்படிதான் இருந்தது. இந்த தாக்குதல் ஏன் குறிப்பிட்ட இப்படி பண்ணாங்கன்னா அவங்களோட நோக்கம் வந்து இது பாடி இது வந்து என்ன ஆகும், அவங்க அவங்க ஊர்ல போய் அமரர்ஸோட பாடி சேரும் போது அங்க ஒரு ரியாக்ஷன் இருக்கும், ஒரு கம்யூனல் ரியாக்ஷன் இருக்கும். அதுதான் அவங்க எதிர்பார்த்தாங்க. அந்த கம்யூனல் ரியாக்ஷன் வரணும்னு தான் இந்த மாதிரி ஆசிம் முனீர் பேசுனதும் அதான், அது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி ஒரு வத்தி போடுற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா டிஆர்எஃப் பண்ணது. இவங்க என்ன நினைச்சாங்க, இந்தியாவோட சொசைட்டி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, இது அப்படியே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க பண்றாங்க. சரி, அதுக்கு நம்ம என்ன கவுண்டர் கொடுக்குறோம்னா, நம்ம அடுத்த இதுலயே வந்து 7ஆம் தேதி வந்து நம்மளுடைய இவர் பஹல்காம் அட்டாக்கோடைய ஒஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வருது விக்ரம் மிஸ்ரி சாரோட. தட் இது பண்ணதெல்லாம் வந்து ப்ரொவோக்கிங் கம்யூனல் டிஸ்கார்ட், கம்யூனல் பிரச்சனையை உருவாக்குறதுக்காக தான் ஒன் ஆஃப் the AIIMS. ஒரு எய்ம் வந்து மழை அவங்க காரணங்கள் இருக்குன்னா ஒரு முக்கியமான காரணங்கள் இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. தென் அதுக்கு நம்ம 7ஆம் தேதி தாக்குதல் பண்றோம். யாரெல்லாம் இதுல இன்வால்வ்டா இருக்காங்க, லஷ்கர் ஏ தயபாவா இருக்கட்டும், லஷ்கர் ஏ ஜாங்வின்னு ஒன்று இருக்கு, ஜெய்ஷே முகமதுன்றது லஷ்கர் ஏ ஜாங்வி தான். ஏன்னா 2001ல United Nations Security Council Lashkar e தாய்பாவை pan பண்றாங்க. 15 மெம்பர்ஸ், ஒரு ஈஸி கிடையாது. 5 மெம்பர் வீட்டோ கொடுக்குற மெம்பர், வீட்டோ பவர் இருக்க மெம்பர்ஸ் கூட அது ஒத்துக்கணும். அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க, லஷ்கர் ஏ தயபான்றது வந்து ஒரு பயங்கர ஒரு பயங்கரவாத குழு. அந்த குழு என்னன்னா நத்திங் பட் அல்காய்தா. இதுக்கு அதுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா அல்காய்தாவோட ஒரு பெரிய முக்கியஸ்தர் தான் லஷ்கரே தயபா உருவானதுக்கு காரணம். லஷ்கரே தயபா வந்து அல்காய்தா ஆப்கானிஸ்தான்ல இருக்குன்னா பியோர் பாகிஸ்தானி குரூப் லஷ்கரே தயபா. லஷ்கரே தயபாக்கும் அல்காய்தாக்கும் வித்தியாசம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட ஆரிஜின்ஸ்லாம் ரெண்டு ஒன்று தான். எல்லாமே வந்து அப்துல் ஆசமோட குரூப்ஸ் தான். அவங்க கிட்ட இவங்க வேலை, அவங்க கிட்ட இவங்க இருந்தாங்க, பெஷாவரில் எல்லாமே இருந்தாங்க. So Lashkar e Taiba UN Security Council என்ன சொல்லுதுன்னா, சாங்ஷன் கமிட்டியை ரீசன் கொடுக்கும்போது இது அல்காய்தா தான், இதுக்கு எந்த வித்தியாசம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசமும் பார்க்கல, லஷ்கர் பண்றாங்க. அதே மாதிரி லஷ்கர் ஜாங்வின்னு ஒரு குரூப் இருக்கு. 2011ல அது யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில் பேன் பண்ணுது. ஏன்னா இதே லஷ்கர் ஜாங்வி வந்து 1999ல வந்து இந்தியாவோட ஒப்பந்தம் பண்ணதுனால நவாஸ் ஷெரீஃபை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க. தென் முஷரஃபையும் ட்ரை பண்ணாங்க, பெனசீர் புட்டோவும் ட்ரை பண்ணாங்க. அவங்க காரணம் கொடுக்குறாங்க எதுக்கு அப்படின்னு. பாகிஸ்தான்ல இருக்க ஷியா மைனாரிட்டியை கொலை பண்றதுக்கு உருவாகின ஒரு ஆர்கனைசேஷன் லஷ்கர் ஜாங்வி. ஐடியாலஜிக்கலி அது தியோபந்தியா இருக்கு. அதனால ஐடியாலஜிக்கலி தாலிபானும் அதுவும் ஒண்ணுதான். லஷ்கர் ஜாங்கி 2011 பேன் பண்றாங்க. இந்த லஷ்கர் ஜாங்வி அப்படின்னா இது பாகிஸ்தான்ல அது தீவிரவாதம் பண்ணுச்சுன்னா லஷ்கர் ஜாங்வி. அப்படி போய் ஆப்கானிஸ்தான்ல பண்ணா அது தாலிபான். ஏன்னா 2011ல அமெரிக்காவுக்கும் இவங்களுக்கும் பெரிய பெரிய பிரச்சனை, லஷ்கர் ஜாங்விக்கும் பெரிய சண்டை நடந்துட்டு இருந்தது. இப்படி இந்தியாவுக்கு உள்ள வந்தா அது ஜெய்ஷே முகமது. ஸோ இப்போ நம்ம தாக்குனதெல்லாம் வந்து யுஎன்எஸ்சி டிசைனேட்டட் டெரர் குரூப்ஸை தான் அடிச்சிருக்கோம், வேற யாரையுமே அடிக்கவே இல்லை. நாங்கள் வந்து இன்னசென்ட் ஆளுங்களெல்லாம் we have not bombed. நம்மளோட target specific organisations banned by UN Security Council. அவங்க மேல பாகிஸ்தான் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. இதுக்கு முன்னாடி நம்ம எவிடன்ஸ் கொடுத்துருந்தோம் 2006ல, அந்த 2006 பாம்பிங்ல, 2008ல இவங்க என்ன பண்ணாங்க? பாகிஸ்தான் எதனா ஆக்ஷன் எடுத்தாங்களா? அப்போல இருந்து இன்னி வரைக்கும் லஷ்கரோட தலைவர் சயீத் இருக்கார்ல, is Scott free தான். இந்த அமைப்பை பேன் பண்ணி அந்த ஆளை குளோபல் டெரரிஸ்டா டிசைனேட் பண்ணி யுஎன்எஸ்சியை டிசைனேட் பண்ணுது. Global terrorist Lakhvi, global terrorist. என்ன பண்ணிட்டீங்க நீங்க அந்த குளோபல் டெரரிஸ்ட்டை? என்ன என்ன பண்ணி இருக்கணும்? அது குளோபல் டெரரிஸ்ட்னா நீங்க வந்து லஷ்கர் தய்பா, லஷ்கர் ஜாங்வி அந்த குரூப்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஆன்டி டெரரிசம் கோர்ட்ல நிக்க வச்சு கேஸ் நடத்தி அவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். You not done that. So அதுக்கு ஒரு ரிட்டாலியேஷன் வேணும் இல்லையா? த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ்ன்றது என்ன? லஷ்கர் தய்பாவுடைய ஒரு பிரேக் அவே குரூப்ன்றாங்க. அது பிரேக் அவே குரூப்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. Affiliates also ban. United Security Council என்ன சொல்லுதுன்னா, அவங்க அந்த இயக்கமும் அந்த இயக்கத்தை சார்ந்த ஐடியாலஜி வச்சிருக்கிற மற்ற இயக்கங்கள் பிரேக் அவே குரூப்பா இருக்கட்டும், மேனிஃபெஸ்டேஷன் சொல்றான். அதே மாதிரி ஐடியாலஜி இருந்தாலும் மேனிஃபெஸ்டேஷன் அதையும் தான் பேன். வெறும் லஷ்கர் தொய்பா மட்டும் பேன் கிடையாது. லஷ்கர் தொய்பா மாதிரி ஒரு அமைப்பு இவங்க பிரேக் பண்ணி பண்ணாங்கன்னா யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அதுவும் தான் பேன் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம அட்டாக் பண்ணுறதெல்லாம் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் டிசைனேட் பண்ண டெரர் குரூப்ஸை தான் அட்டாக் பண்ணியிருக்கோம். என்ன இன்னசென்ட் பப்ளிக்கை நம்ம அட்டாக் பண்ணவே இல்லை.
டெரரிஸ்டா அட்டாக் பண்ணிருக்கோம். ஆனா இந்த பகல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை சுட்டிருக்கோமா, அவங்கள கொன்றிருக்கோமா அப்படின்ற கேள்விக்கு உங்களோட பதில். பயங்கரவாதிகளை எல்லாத்தையும் அடிச்சிருக்கோம். இதை சுட்ட கொன்ன அந்த நபர்களை நம்ம அவங்க மேல என்ன நடவடிக்கை?
இல்லை, அதுதான் கோம்பிங் ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்று ஈவினிங் வந்து அந்த 3 பேரை லஷ்கர் தப்பா 3 டெரரிஸ்ட் 4 டெரரிஸ்ட் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. It will take, அவங்களுக்கு இது முடிஞ்சு போச்சு. அவங்கள யார் அது பண்ணாங்களோ they have been shot dead.
அங்க பாகிஸ்தான் செய்திகள்ல அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய ராணுவம் இங்க உள்ள மசூதிகள் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறது.
ஓ, அந்த 9 இதுதானே. சரி, அந்த 9 இது வந்து இப்போ நீங்க ஒரு மதரசாவை ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த டெரரிசம் நீங்க டீச் பண்றீங்க. அதனால வந்து that becomes அந்த மாஸ்க்ஸ் வந்து ஃபார் ட்ரைனிங் கிரவுண்டு அது இருக்கு. அதை யாரும் நோபடி can. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட இருக்கும்போது அமெரிக்கா கூட தான் பாம்பு பண்ணிடுச்சு அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி கேம்ப்ஸ் எல்லாம். அப்போ பாகிஸ்தான் ஒன்றுமே சொல்லவே இல்லை. இவங்க தான் கோஆர்டினேட்ஸ், அதுக்கு உதவியெல்லாம் இவங்க பண்ணாங்க. ப்ளஸ் பாகிஸ்தானே ஒரு மாஸ்க் மேலே வந்து லால் மஸ்ஜித்னு இருக்கு, டெரரிசம் இருந்தாங்க. லஷ்கர் ஜாங்வி, ஜெய்ஷ் முகமது அந்த குரூப்ஸ்லாம் இருந்ததாங்க. அவர் மேலே இவங்க பாகிஸ்தானி ஆர்மியே வந்து லால் மஸ்ஜிதை போய் அடிக்கலையா? அப்போ அந்த எக்ஸ்கியூஸ் என்ன போச்சு? If it is a terror இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். மாஸ்க்கு அப்படின்னு இருக்கா? இல்லையே, அது பேரே இருக்கு. அது யார் அஃபிலியேஷன் சொல்லி மாஸ்க் அது நம்ம அட்டாக் பண்ணதுன்னா அப்போ ப்ரேயர் டைமா? இல்லை எல்லாம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்களா? இல்லையே. It was a terror infrastructure. ஏன்னா ஒரு மாஸ்க் பில்ட் பண்ணிட்டா அந்த டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எஸ்கேப் பண்ணுறதுக்காக அவங்க ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதில் யாரும் நம்ம அட்டாக் பண்ணும்போது என்ன ப்ரேயர் டைமா? இல்லையே. அந்த டைம் ப்ரேயர் டைமே கிடையாது. அப்போ யாரெல்லாம் அங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்தாங்களோ தேவர் கில்டு.
It is not a mosque. சரி, அதுக்கப்புறமா நீங்க கவுண்டர் கொடுக்குறீங்களா பாகிஸ்தானி ஆர்மி, நீங்க யார் அடிச்சீங்க? நீங்க ஃபயர் பண்ணதெல்லாம் வந்து ஒரு இந்தியால இருக்க ஒரு மதரசா மேல தானே ஃபயர் பண்ணீங்க. 10 ஸ்டூடெண்ட்ஸை மர்டர் பண்ணீங்க, அவங்களாம் யாரு? அப்புறமா வந்து ஒரு காரி அங்க குரானை சொல்லி கொடுக்குற இக்பால், காரி இக்பால், அவரை மர்டர் பண்ணியிருக்கீங்க ஷெல்லிங்ல. எத்தனை வில்லேஜஸும் நீங்க டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறீங்க? பாகிஸ்தான் நம்ம இன்டர்நேஷ்னல் பார்டர் காஷ்மீர்லேயும் லைன் ஆஃப் கண்ட்ரோலில் எல்லாரையும் பாம்பு பண்ணியிருக்கீங்க, குருத்வாராவை பாம்பு பண்ணியிருக்கிறீங்க. இது உங்களுக்கு தெரியாதா? நீங்க டெலிபரேட்டி அடிச்சிருக்கீங்க. சிவிலியன் டார்கெட்டை நீங்க அடிச்சிருக்கீங்க, மிலிட்ரி டார்கெட் கிடையாது. இந்த பூஞ்சில் இருக்கிற மத்ராசா பசங்களும் இந்த இமாமும் வந்து டெரரிஸ்ட்னு சொல்ல முடியுமா பாகிஸ்தானால? சிவிலியன் டார்கெட்டை டெலிபரேட்டா ஒரு மாஸ்கை படிக்கிற பசங்களை you have guilt. அதுக்கு யார் பதில் சொல்றது? சிவிலியன் டார்கெட்டை நீங்க டார்கெட் பண்ணிட்டு மாஸ்கை ஒரு மத்ரஸா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மர்டர் பண்ணிட்டு நீங்க கிராக்கடைல் டியர் நீங்க சிந்துறீங்களா? சிவிலியன் டார்கெட் நான் என்னது பீஸ்ஃபுல் சிவிலியன்ஸ், அவங்கள நீங்க மர்டர் பண்ணிருக்கீங்க. இது கவுண்டர் பண்றது தான் இப்போ இந்த ஹவுட்சர்ஸ் நீங்க யூஸ் பண்ணதெல்லாம் வந்து 150 மில்லிமீட்டர் ரேஞ்சில் இருக்கணும். இது ஸ்டாப் பண்ணணும்னா நம்ம ட்ரோன்ஸோ இல்லைன்னா நம்மளுடைய வெப்பன்ஸ், நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் போகணும். இல்லைன்னா some kind of retaliation, air retaliation தான். அதுக்காக நம்ம ஏர் டிஃபென்ஸ் அவங்க உடைச்சோம். லாகூர்ல இருக்கிற ஏர் டிஃபென்சஸ், மற்ற ஏர் டிஃபென்சஸ் உடைச்சாதான் நம்மளுடைய ட்ரோன்ஸும் நம்மளுடைய ஏர் அட்டாக் வந்து அவங்க அந்த மோட்டார்ஸ் யூஸ் பண்றாங்களே அந்த ஹோவிட்சர்ஸ், அதை அட்டாக் பண்ண முடியும். நம்ம அது இவங்களை சைலன்ஸ் பண்றதுக்காக தான் we attack their military targets. ஏன்னா அவங்க மிலிட்ரி தான் நம்மளுடைய சிவிலியன்ஸ் அட்டாக் பண்றாங்க, நம்மளுடைய மாஸ்க்ஸ் அட்டாக் பண்றாங்க, நம்ம மத்ரஸா ஸ்டூடெண்ட்ஸை கில் பண்றாங்க, குருத்வாராஸ் அடிக்கிறாங்க. திருப்பி நம்ம அவங்கள அடிக்கணும்னா we have to use our air power. Air பவரை வச்சு இந்த ஏர் டிஃபென்ஸை க்ளோஸ் பண்ணாதான் திருப்பி we can attack. ஏன்னா பிரைமரி டார்கெட் இது air defence. Once air defence போச்சுன்னா இவங்களோட ஹோவிட்சர்ஸ் ஒர்க் பண்ணாது. அவங்களுக்கு தெரியும் அடுத்த டார்கெட் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பாகிஸ்தான் பயந்து போய் இது எஸ்கலேட் ஆச்சுன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, முடிஞ்சு போயிடும்னு சொல்லி தே கிரைட் ஃபார் பீஸ்.
இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் என்ன நினைச்சாங்கன்னா, நமக்கு ஒரு இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து துணைக்கு வரும், நம்ம நட்பு நாடுகள்லாம் வந்து ஆதரவு கொடுக்கும்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு இஸ்லாமிய நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானிற்கு மற்ற இஸ்லாமிய நாடுகளோ நட்பு நாடுகளோ பெருசா துணைக்கு வராதக்கான காரணம் என்ன?
துணைக்கு வராத காரணம் இதே பாகிஸ்தானுடைய டெரர் குரூப்ஸ் அவங்க அந்த நாட்டிலையும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க என்ன பண்றாங்களோ அதே தான் அங்கேயும் பண்றாங்க.
அங்கேயும் ஜும்மா நமங்கானி அவர் எங்க இருக்காரு?
நட்பு நாடுன்னு பாக்குறது இல்ல.
லாகூர், கராச்சி அங்கதான் இருந்தார். அவர் யாரு? Islamic Army of Uzbekistan. So இந்த சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னு வைங்க, உஸ்பெகிஸ்தான், கசாகிஸ்தான், இங்க எல்லா தீவிரவாதிகள் யாரு, எங்க இருந்து போறாங்க? பாகிஸ்தான்ல இருந்தா போறாங்க.
ஸோ அவங்களுக்கு அந்த சென்ட்ரல் ஏஷியன் ரிப்பப்ளிக்ஸ் எல்லாம் இவங்களை பார்த்தா செச்சனியால யார் இருந்தாங்க? இவங்க தான் இருந்தாங்க. செச்சன் வந்து ரஷ்யால இப்போ இருக்கு. ரஷ்யால இருக்கிற முஸ்லீம் ரிப்பப்ளிக்ஸ்ல எல்லாம் இவங்க வந்து பிரச்சனை பண்றதுக்காக ஆர்மி ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க, செச்சன்லியால கொடுத்தாங்க. அது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கிற முஸ்லீம் கண்ட்ரீஸ்க்கு பெரிய தலைவலி என்னன்னா இந்த பாகிஸ்தானி சப்போர்ட்டட் குரூப்ஸ் தான். துர்க்மெனிஸ்தான்ல இந்த பாகிஸ்தான் சப்போர்ட்டட் குரூப்ஸ் தான். Islamic groups in Islamic Army of Turkestan banned by UNSC, அது ஒரு பெரிய தலைவலி. அது சைனாக்கே ஒரு பெரிய தலைவலி அது. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் ஈராக்ல 2003 இன்சர்ஜென்சிலேருந்து இன்சர்ஜென்சி தோக்கடிக்கப்பட்டதுல இருந்து யார் அதுக்கு வந்து அங்கே யார் போனாங்க? லஷ்கர் ஏ தாய்பா, லஷ்கர் ஏ ஜாங்வி, அதான் ஜெய்ஷ் முகமது, அவங்க தான் போய் அங்கே டெரரிசம் பண்ணாங்க. இப்போ ஈராக்ல not welcome. சிரியால அசதுக்கு எதிராக வந்து, டாக்டர் அசதுக்கு எதிராக வந்து ஃபோர்ஸ் அனுப்புனது யாரு? பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானி குரூப்ஸ் தான் அங்கேயும் போய் ஃபைட் பண்ணிச்சு. எப்படி போனாங்க? அது ஒரு பெரிய ட்ரையலே இருக்குது. டர்க்கிக்கு போயிட்டு டர்க்கியில இருந்து இங்கே வந்தாங்கன்னு. பாகிஸ்தானி ஆர்மியை வந்து அவங்கள ஒன்றுமே பண்ணலை, திருப்பி வந்தாங்க, ஹீரோஸ் welcome தான். ஸோ இந்த என்டையர் மிடில் ஈஸ்ட்ல எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் பாகிஸ்தானி ட்ரெயின்டு டெரரிஸ்ட் தேர். அதனால Pakistan will never have any support from Muslim countries.
துர்க்கி துணைக்கு வந்தாங்க, அவங்களோட ட்ரோனை கூட அடிச்சு.
ஏன் துர்க்கி ஏன் துணைக்கு வந்தாங்கன்னா, துர்க்கி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு இது மாதிரி, பாகிஸ்தான் மோஸ்ட்லி இந்த உக்யூஸ் இருந்தாங்க இல்லையா, அந்த உக்யூஸ் எப்படி வருவாங்கன்னா இந்த ஆள் சேர்த்தாங்க சிரியா ஜிஹாத்க்கு. எப்படி போனோம், எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் டர்க்கி போவாங்க. ஸோ டர்க்கி அண்ட் பாகிஸ்தான் வந்து ரெண்டு பேரும் வந்து jihad based economies, jihad based polities. அதனால ரெண்டு பேர் பார்ன் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கணும். ஏன்னா டர்க்கியோட மெயின் ஃபல்க்ராம் இந்த என்டையர் இதில் வந்து இந்த டெரர் குரூப்ஸ்க்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்து பாகிஸ்தான் தான். டர்க்கி பண்ண டெரரிசம் இருக்கு இல்லையா, சிரியாவில் பண்ண டர்க்கி. இப்போ ஹயா தஹரீர் ஷாம் யாரு? அல்காய்தாவோட ஆள் தான். பட் டர்க்கி சப்போர்ட் பண்ணி தான் இட்லிப்ல இருந்து டர்க்கி இவரை கொண்டு வந்தாங்க டமாஸ்கஸ் மேலே. ஸோ ஹயாத் தஹரீர் ஷாம்க்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி ஃபோர்ஸஸ் இருக்காங்க. ட்ரைனிங் பண்ணுறது எல்லாமே வந்து பாகிஸ்தானி குரூப்ஸும் அங்கே இருக்கிறாங்க, இட்லிப்ல இருக்கிறாங்க. மற்ற இடத்துலலாம் அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து டாக்டர் அசத் அகேன்ஸ்ட் ரொம்ப டெரரிசம் பண்ண ட்ரைனிங்லாம் வந்து கொடுத்தது பாகிஸ்தானி டெரர் குரூப்ஸ் தான். So Turkey and Pakistan natural friends, jihadi friends அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஈராக் ஒழிச்சதுக்கும் சிரியா ஒழிச்சதுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு பாகிஸ்தானுக்கும் இருக்கு. அஃப்கோர்ஸ் லிபியா வந்து எப்படின்னா அது வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுக்கும் பாகிஸ்தானுக்கு கனெக்ஷன் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து சாரி கவர்மெண்ட் இல்லை, அந்த டாக்டர் சாரி இல்லை கர்னல் முஅம்மர் கதாஃபியை வந்து ஓவர் த்ரோ பண்ணாங்க இல்லையா, அதுக்கு வந்து முக்கியமான ட்ரைனிங்லாம் கொடுத்தது இவங்க தான், பாகிஸ்தான் தான். ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி தீவிரவாதிகள் குழு இருக்கோ அவங்களுக்கு அங்கெல்லாம் பாகிஸ்தான் இருக்கு. இப்போ இந்த தீவிரவாதி குழுக்கள் இருக்கு இல்லையா, இது வந்து யுஏஇ சவுதிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. அதனால யுஏஇ சவுதியெலாம் வந்து ஓப்பனாக வந்து பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணலை. Because round two என்னன்னா நம்ம அவங்களுக்கே திருப்பி அது திரும்பும். அதனால everybody knows, every Muslim country knows இது ஒரு பெரிய தலைவலி தான். அதனால வந்து இவங்களை வந்து பெருசாக இவங்களை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு. ப்ளஸ் இஜிப்சியன் கவர்மெண்ட் வந்து டோட்டலாக வந்து பாகிஸ்தானி கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்ட். ஏன்னா பாகிஸ்தானி கவர்மெண்ட் முக்கியமாக காட்டுறதுல யாருன்னா லஷ்கர் ஏ தய்பா, தென் ஜமாத்தே இஸ்லாமி பாகிஸ்தான். ஜமாத்தே இஸ்லாமி பாகிஸ்தானோட மைண்ட் செட்லாம் வந்து மோர்சி பேன் பண்ணிட்டாரு, முஸ்லீம் பிரதர்ஹுட்ல அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு. So basically secular Arab countries வந்து பாகிஸ்தானை விரும்பல. ஏன்னா அங்கே என்னென்ன பிரச்சனை, அங்கே என்ன பிரச்சனைனா இவங்க தான் அங்கே பிரச்சனை, இவங்க ஐடியாலஜி தான் அங்கே பிரச்சனை.
நம்ம நாட்டில் இருக்கிற தீவிரவாதிகளை நாங்க முற்றிலும் அழிப்போம்ன்றத நம்ம ஏத்துக்கலாம்.
ம்
ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையும் நாங்கள் அழிப்போம் அப்படின்றாரு. இப்ப மற்ற நாடுகள்ல இருக்கிற தீவிரவாதிகளை கூட பயங்கரவாதிகளை கூட அழிக்க முடியும் அப்படின்றத இவர் சொல்றாரு.
ஆமாம்,
அப்ப நம்மளோட இந்தியாவின் பலம் வலிமை எந்த அளவுக்கு உயர்ந்திருப்பதா நம்ம
அதான் 9 அட்டாக் 9 ஸ்பாட்ல நம்ம அடிச்சோம் இல்லையா, அவங்க முடிஞ்சு போச்சு இல்லை, திருப்பி என்ன இருக்கு, திருப்பி அவங்க மேலே வர்றது ரொம்ப கஷ்டமா போயிடும். இனிமேல்லாம் அவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்காது. Because Pakistani army என்ன நினைக்கும், அடுத்த வாட்டி நீங்கள் ஆடினீங்கன்னா திருப்பி இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் அது மாதிரி பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் எனி ஆக்ட், இது any terrorist attack act of war அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அது வந்து எஸ்கலேட் ஆகாது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு தெரியும் எஸ்கலேட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு. இந்த வே நம்ம வந்து திருப்பி அவங்களுக்கு அடித்தோம் இல்லையா, அவங்க நம்மளுடைய பார்டர்ஸ் அட்டாக் பண்ணாங்க, நம்ம வந்து ரொம்ப வீக்காக இருக்கோம், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. திருப்பி நம்ம பார்டரை காப்பாற்றுறதுக்காக அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸை நம்ம போட்டு தள்ளணும் இல்லையா, அதோட அதில் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது எவ்வளோ டேஞ்சராக போகும், எப்படியெல்லாம் எஸ்கலேட் ஆகும். Government is ready to escalate in spite of foreign policies, என்ன வேணாலும் இருக்கலாம், கவர்மெண்ட் can take that, அந்த போல்ட் டெசிஷன் எடுக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அது பண்ணுறது யோசிப்பாங்க அவங்க.
இந்திய ரஃபேல் விமானத்தை பாகிஸ்தான் ராணுவம் அடித்து ஒழித்ததாக, நொறுக்கியதாக அமெரிக்க அரசு அதிகாரிகள் சொன்னதாக ரைட்டர் போன்ற செய்தி நிறுவனங்கள்லாம் செய்தியாக வெளியிட்டது.
ம்
இது உண்மைதானா?
சரி, இது வந்து ரஃபேல் வந்து குறை காணணும். ரஃபேல்லாம் ஒன்றுமே கிடையாது, எங்களுடைய F-16 F-13 தான் டாப், இதை தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது சொல்ல, விளம்புறதுக்காக சொல்கிறது.
ஒரு விளம்பரமா
சரி, இது F-16 F-35 பற்றியும் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ ரீசெண்டாக ஹவுத்தீஸோட வந்து ட்ரம்ப், பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணார், நீங்கள் எனக்கு அடிக்காதீங்க, நான் உங்களுக்கு திருப்பி அடிக்கலை அப்படின்னு. அது நியூயார்க் டைம்ஸ் வந்து ஒரு 4 நாளுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஒரு நியூஸ் ஒன்று வெளியிட்டாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய F-16ஸும் எங்களுடைய F-35 வந்து இவங்க வந்து சேஸ் பண்ணாங்க. யாரு? ஹவுதீஸ். F-35 யார் கண்ணுக்கும் தெரியாது. It's a stealth aircraft. அது வந்து ஜெனரேஷன் 5, 5th generation aircraft. F-16ல வந்து இவங்களுடைய எங்கள் ரேடாரில் எங்களுடைய அவங்களுடைய மிசைலே எங்களுக்கு வந்து டச் பண்ண முடியாதுன்னு சொன்ன அமெரிக்கா அஃபிஷியல்ஸ் இதுவும் ஒத்துக்கிறாங்க. We narrowly escape from being brought down by Houthis. யாரு? F-16 மட்டும் இல்லை, F-35. உலகத்திலே யாருமே டச் பண்ண முடியாது, ஸ்டெல்த் அப்படின்னு சொன்ன ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து ஹவுதீஸ், நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ். அவங்ககிட்ட என்ன வெப்பன்ஸ் இருக்கு? அவங்ககிட்ட நான் வந்து மேக் 3, மேக் 4, ஏன்னா ஒரு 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 முதல்ல ரேடார் இருக்கணும் அதை பார்க்கறதுக்கு. ரேடார் இருந்தால் தான் நீங்கள் வந்து சேஸ் பண்ண முடியும். சேஸ் பண்ணுறதுக்கு அந்த மிசைல் லாக் பண்ணி அதை அடிக்கணும்னா அது மேக் 3, மேக் 4ஆக இருந்தால் தான் அதை அடிச்சு போகும். அந்த மிசைல் அவங்க கிட்ட இருக்குன்னு ஒத்துக்கிறாங்களா? இல்லை எப்படியும் அவங்க எங்களை கண்டுபிடிக்கிறாங்க? ஒரு ருடிமெண்ட்ரி ஆர்கனைசேஷன், அவங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. அந்த small organisation, ragtag organisation or terror குரூப்க்கு வந்து அவங்க இவங்களை ட்ராக் பண்றாங்கன்னா, இப்போ இவங்களுடைய இந்த கதை இருக்கு இல்லையா, யாரும் பார்க்க முடியாது எங்களை, யாரும் எங்களை வந்து எங்களுடைய நீங்க மிசைல் அடிச்சா கூட நாங்க வந்து அப்படியே பறந்துருவோம் அப்படின்னு சொல்றது பொய் தானே. இவங்க அதே அமெரிக்கன் ஒஃபிஷியல்ஸ் தான் அதுவும் சொல்றாங்க. அது வந்தது நியூயார்க் டைம்ஸ்ல. வேற எதுல வந்ததுன்னா நம்ம சொல்லலாம். அல் மசீரா நியூஸ் சேனல்ல வந்ததுன்னா அது வந்து ஹவுதீஸ்ன்னு சொல்லலாம். இல்லை வந்து ப்ரெஸ் டிவியில் வந்து அது ஈரானியன்ஸ்ன்னு சொல்லலாம். இது வந்தது நியூயார்க் டைம்ஸ்ல. அப்போ ரஃபேல் வாங்கியிருக்க கூடாது, நீங்க எங்ககிட்ட வாங்கியிருக்கணும். நீங்க வாங்கலைன்னா நாங்க வந்து ரஃபேல் எல்லாம் 3 ரஃபேல் போட்டு தூக்கிட்டாங்க, நாங்க பார்த்தோம். நாம அமெரிக்கன்ஸ் எப்படிங்க 3 ரஃபேல் போயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும்? அது ராய்டர்ஸ் போடுறோம், அது சம் இந்தியன் பப்ளிகேஷன்ஸ் போட்டு திருப்பி அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ் அவங்களோட பிளேன்ஸ்க்கே உத்தரவாதம் கொடுக்க முடியல. என்ன இது வந்து ஒரு மாடர்னைஸ்டு ஆர்மி கிடையாது Houthis, they are just ragtag. அவங்க உங்களை ட்ராக் பண்றாங்கன்னா இதோட கேவலம் என்ன?
இந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் தான் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஊடகங்கள் மீடியாக்கள்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி?
நீங்க வந்து பாகிஸ்தானி ஹிஸ்டரி டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் படிக்கல போல, நீங்க படிங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 1965 வார் நாங்கள் தான் வின் பண்ணோம்னு எழுதியிருக்காங்க. 1971 வாரம் நாங்கள் வின் பண்ணோம், ஆனால் வந்து சில இதனால விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு கூட எழுதியிருக்கிறாங்க. ஸோ இது பார்ட் ஆஃப் பாகிஸ்தானி சைக்கோ. இது இப்படி தான் கதை விடுவாங்க அவங்க.
நாங்கள் தான் எல்லாம் ஜெயிச்சோம், நாங்கள் தான் அது பண்ணோம் அப்படின்னு. It is all propaganda. இதில் வந்து ஒரு துளி உண்மை கூட இருக்காது. அவங்களோட ராடர்ஸ் போனது தான், அவங்களோட ஏர் டிஃபென்சஸ் போனது தான். இல்லைன்னா அவங்க டிஜிஎம்ஓ, அது நீங்கள் எந்த இது பார்த்தா கூட டிஜிஎம்ஓ பாகிஸ்தான் கான்டாக்டர் டிஜிஎம்ஓ இந்தியா தான் இருக்கும். எங்கன்னா ரிவர்ஸாக இருக்கா? ஏதோ ஒரு ஒஃபிஷியல்ல, பாகிஸ்தானோட ஒஃபிஷியல் நியூஸ்ல கூட டிஜிஎம்ஓ இந்தியா தான் எங்களுக்கு கால் பண்ணாருன்னு எதனா சொல்லியிருக்காங்களா? ஏதோ பிரீஃபிங்ல பார்த்தீங்களா, டிஜிஎம்ஓ இந்தியா எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க சீஸ் ஃபயர் பண்ணலாம் அப்படின்னு? இல்லையே, டிஜிஎம்ஓ பாகிஸ்தான் தானே சொன்னாங்க. ஏன்னா சீஸ் ஃபயர் இந்த பிரச்சனையை நம்ம அடிச்சிட்டோம், முடிஞ்சு போச்சு. நீங்க திருப்பி எங்க சிவிலியன் அடிச்சீங்க, அதனால நான் உங்களை ஆர்மி பேஸை நாங்கள் அடித்தோம், எடுத்துட்டோம்.
முள்ள முள்ளால எடுக்கிறது தான்.
அதோட நீங்க என்ன பண்ணீங்க, ஐயோ இது போதும்பா, இதுக்கு மேல நம்ம வந்து தாக்கு பிடிக்க மாட்டோம்னு சொல்லி நீங்க தான் எங்க டிஜிஎம்ஓ கால் பண்ணீங்க. எங்க டிஜிஎம்ஓ உங்களுக்கு கால் பண்ணல, என்னப்பா முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்த அவங்களோட ஒஃபிஷியல் நரேட்டிவே வந்து எங்க டிஜிஎம் வந்து அவங்களுக்கு கால் பண்ணாருன்னு இருக்கு. அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்களோட ப்ரொபகண்டா வந்து அவங்களோட டிஜிஎம்ஏ அது பொய்யாக்கிட்டாரு கால் பண்ணி நம்மளுக்கு ஹாட்லைன்ல. எதுக்கு ஏங்க இதுக்கு முன்னாடி நீங்க கால் பண்ணலன்னா சம் ப்ராப்ளம் இருந்தது, கனெக்டிவிட்டி ப்ராப்ளம்னு. எப்படி வந்து த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் வந்து பஹல்காம் கொலைக்கு வந்து நாங்க வந்து பொறுப்பேற்கல, ஏத்துட்டது வந்து தவறா வந்து ஆன்லைன்ல யாரோ வந்து எங்களை வந்து உள்ள போய் எங்களை வந்து இது பண்ணிட்டாங்க, சம் ஹேக்கிங் நடந்து போச்சுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி பொய் தான் இதுவும். அது யாரு அது பொய்ன்னு சொல்றாங்கன்னா அவங்க ஓன் டிஜிஎம்ஓவே சொல்லிட்டாரு, நான் தான்ப்பா கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இது வரைக்கும் பாகிஸ்தான் இருந்து எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. அதனால it is a big failure for them. இன்னும் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா இன்னும் ஃபெயிலியர், இது ஃபெயிலியர்ல டிசல்யூஷன் ஆஃப் பாகிஸ்தான் தான் நடக்கும். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் ரீபில்ட் பண்ணணும், இதுக்கு ஒரு பெரிய தொகை வரும் ஆகும், இதெல்லாம் அவங்க கிட்ட கிடையாது. ப்ளஸ் வந்து இப்போவே வந்து நம்ம எக்கனாமிக் பேக்கேஜஸ், நம்ம போக்குவரத்துலாம் நிறுத்திட்டோம், சாப்பாட்டுக்கு திண்டாட்டம் தான் அங்கே. ஏன்னா இந்தியாவை பகைச்சிட்டு அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இந்த பார்டர் ட்ரேட் இருந்தது இல்லையா, நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணி வச்சிருந்தோம், அது பெரிய அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருந்தது. அதனால அவங்க வந்து ரொம்ப எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ வந்து அது ட்ரேட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து பிஞ்ச் தெரியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
Jai Hind, thank you sir.
Jai Hind.